அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் செய்வது சுன்னத்தாகும். அதனுடைய ஜவாபை பதில் சொல்வது வாஜிபாகும். அல்ஹம்துலில்லாஹ், பதிலை சொல்லியிருப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு இந்த உலகத்தில் எதற்காக படைத்தார்? நம்மை படைத்து எதற்காக இந்த உலகத்தில் அல்லாஹு தபாரக் தஆலா அனுப்பி வைத்தார்? நாம் எதை செய்ய வேண்டும், ஆனால் நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று நீங்களே கவனித்து பாருங்கள். அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு இந்த உலகத்தில் நம்மை படைத்து இந்த உலகத்தில் அனுப்பி வைத்த காரணம் என்னவென்றால், நாம் அவனுடைய இபாதத் செய்வதற்காக மட்டும்தான் அவன் படைத்தான், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அல்லாஹ் கூறுகிறான் குர்ஆனில், நான் ஜின்களையும் மனிதனையும் என்னுடைய இபாதத் செய்வதற்காக தான் நான் படைத்தேன். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? காலையில் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுகிறது, அந்த நேரத்தில்தான் நன்றாக தூக்கம் வருகிறது. அந்த நேரத்தில்தான் சில பெயர்கள் தான் அதற்கு அதன் பிறகு என்மேல் கோச்சிக்கு போறீங்க. சில பெயர்கள் தான், அதாவது யாரை அல்லாஹு தபாரக் தஆலா ஹிதாத ஹிதாயத்தை தரவில்லையோ அவர்கள் காலையில் பாங்கு சொல்லப்படுகிறது, அந்த நேரத்தில் தான் நன்றாக உறங்குகிறார்கள். அந்த நேரத்தில் தான் நல்லா தூக்கம் வருது. ஆனால் நைட்டு ஃபுல்லாக பார்த்தாக்கா அந்த நேரத்தில் தூக்கமே வரதில்லை. அந்த நேரத்தில் வேறொரு இபாதத் செய்கிறார்கள். அதாவது வேறொரு இபாதத்துனா தொழுகையினுடையோ சிக்கருடைய இபாதத் இல்லை. அது அவர்கள் எப்படி நாம் இபாதத்து இஹ்லாஸோடு செய்ய வேண்டுமோ அதை விட்டு விட்டு இஹ்லாஸோடு பாவத்தான காரியங்களை செய்கிறார்கள். அதற்காகவே பாதி இரவு போய்விடுகிறது. அந்த பாதி இரவுக்கு பிறகு, அதாவது தஹஜ்ஜுடைய நேரம் ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு சிறிதளவு தூக்கம் வருது. ஆனால் ஆழ்ந்த தூக்கம் எப்போது என்று சொன்னால், காலையில் ஃபஜருடைய பாங்கு சொல்லப்படும் அந்த நேரத்தில் தான் நல்லா ஆழ்ந்த தூக்கம். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் தான் ஷைத்தான் என்ன செய்கிறா, தன்னுடைய சிறுநீரை கழித்து நல்லா தூங்க வைக்கிறான். அந்த நேரத்தில் தான் நல்லா உறங்குகிறோம். அந்த நேரத்தில் தான் நல்லா தூக்கம் வருது. நீங்கள் கவனித்து பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக கூட அவ்வளோ, அதாவது அப்படிப்பட்ட தூக்கம் நைட்டில் கூட அவ்வளோ வராது, அவ்வளோ ஆழ்ந்த தூக்கம். ஆனால் ஃபஜ்ருடைய நேரத்தில் பாருங்கள், ஏசியில் தூங்கினா எப்படி சுகமாக தூக்கம் வரும், அந்த மாதிரி தூக்கம் வரும். அப்படி அவ்வளோ ஆழ்ந்த அவ்வளோ நல்லா தூக்கம் வரும். அந்த நேரத்தில் தான் வராங்க. யார் வராங்க? ஷைத்தான். ஷைத்தான் தான் வந்து என்ன செய்கிறாங்க, சிறுநீரத்தை நம்ம மேலே கழிக்கிறாங்க. அதனால தான் நல்லா ஏசியில் தூங்கின மாதிரி அப்படி ஒரு தூக்கம். அதாவது பாங்குடைய சத்தத்தை கேட்டாலும் அந்த சத்தம் கூட கேட்காம கே அதாவது கேட்க முடியாத அளவிற்கு அவ்வளோ ஆழ்ந்த தூக்கமாக வருது. அந்த நேரத்தில் மனைவி யாராவது சாலிஹான, அதாவது நேக், அதாவது நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல பெண்மணி இருந்தால், அதாவது தொழுகையாளி பெண்மணி இருந்தால், அவர் தன்னுடைய கணவரை எழுப்பிவிட்டார். அந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியல. ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் தான் நல்லா தூக்கம். அந்த நேரத்தில் எழுப்பி விட்டா, எழுந்துருங்க, எழுந்து தொழுகைக்கு போங்க, பாங்கு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு இப்போ தான் தூக்கம் நல்லா வருது. என்ன சொல்கிறாங்க? இப்போ தான் தூக்கம் நல்லா வருதா? இப்போ நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக என்ன செஞ்சுருந்தாங்க? அதற்காக தான் பாங்கினுடைய சொல்லம், அதாவது பாங்கினுடைய சத்தத்தை கேட்ட உடனே நாம் போய் தொழுவதற்கு அல்லாஹ்வினுடைய ஹிதாயத்து வரணும். அதற்காக தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இஷாவிற்கு பிறகு சீக்கிரமாக தூக்க வேண்டும், தூங்க வேண்டும். அப்போது தான் ஷைத்தான் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீ நல்லா வேலை செஞ்சேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபோன் எடுத்து பாருப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபோன் எடுத்து பாருப்பா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் தான் ஃபோன் எடுப்பாங்க. ஃபோன் எடுத்து ஏதோ மெசேஜ் வந்திருக்கே வாட்ஸ்அப்பில் அப்படின்னு சொல்லி இப்படி பார்ப்பாங்க பார்ப்பாங்க அவ்வளோதான். கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்தில் வச்சிடலான்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. ஆனால் அஞ்சு ம அஞ்சு ஆகிடும். அஞ்சு நிமிஷத்தில் வச்சிடலான்னு சொல்லி தான் எடுப்பாங்க. ஆனால் டைம் பார்த்தா அஞ்சு ஆகிடும். பாங்கு சப்தமே சொல்லிவிடுவாங்க. அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். இப்படி தூங்கினா எப்படி ஃபஜருடைய பாங்கினுடைய சத்தத்தை கேட்டு ஃபஜருடைய தொழுகைக்காக மசூதிக்கு செல்ல முடியும்? அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், நீங்கள் இஷாவிற்கு பிறகு சீக்கிரமாக உறங்குங்கள், அதாவது சீக்கிரமாக தூங்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இஷாவிற்கு பிறகு சீக்கிரமாக தூங்கினால்தான் தஹஜ்ஜுடைய தொழுகைக்கும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் எழுவதற்கு நமக்கு மிகவும் லேசாக இருக்கும். டயர்டு என்பதே இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நம்ம தூங்குறதுக்கே அஞ்சு செஞ்சிட்டா நாம் எப்போ தூங்கி எப்போது எழுந்திருக்கிறது? அதாவது எட்டு மணி ஒன்பது மணி தான் ஆகும். அப்போது எழுந்து சீக்கிரம் சீக்கிரமாக என்ன செய்கிறோம்? வேலைக்கு போகிறோம், சீக்கிரம் சீக்கிரமாக போகிறோம். சரியாக டிஃபன் கூட சாப்பிட முடியறதில்லை, சரியாக டிஃபன் கூட சாப்பிட முடியறதில்லை, சீக்கிரம் சீக்கிரமாக ஓடுறோம். அப்படி இருந்தால் எப்படி நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் தபாரக் தஆலா பர்க்கத்தையே தருவான்? நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறோம், யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய அல்லாஹ், உதவி செய்ய அல்லான்னு. எப்படி அல்லாஹ் உதவி செய்வான்? அல்லாஹ் அல்லாஹ் தபாரக் தஆலா கட்டளையிடுகிறான், காலையில் எழுந்து ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நீ செல்லு, உன்னுடைய வேலை அனைத்தையும் நான் லேசாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படி இருக்கும்போது நாம் ஃபஜ்ர் தொழாமல் நம் கடை வீதிக்கு சென்றால், நம்முடைய வேலைக்காக சென்றால் எப்படி அல்லாஹ் தபாரக் தஆலா நமக்கு உதவி செய்வார்? இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதற்காக தான் இஷாவிற்கு பிறகு சீக்கிரமாக தூங்குங்கள். அப்போதுதான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு செல்வதற்கு நமக்கு லேசாக இருக்கும். ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுவிட்டு அதன் பிறகு உங்களுடைய கடை வீதிக்கு செல்லுங்கள், நீங்கள் வேலைக்கு செய்யுங்கள். அல்லாஹ் தபாரக் தஆலா நாள் முழுவதும் உங்களுடைய அத்தனை வேலைகளையும் லேசாக ஆக்குவார். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தபாரக் தஆலா நம் எல்லோரையும் இஷாவிற்கு பிறகு சீக்கிரமாக தூங்கு, அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சீக்கிரமாக எழுவதற்கு அல்லாஹ் தபாரக் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தபாரக் தஆலா நம் எல்லோரும் கேட்டதோடு அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.